வணக்கம். சுதந்திர சிங்கப்பூரின் 60ஆம் ஆண்டு நிறைவாண்டை கொண்டாடுவதற்கான SG60 சலுகைகள், பெரிய குடும்பங்களுக்கான மேம்பட்ட ஆதரவு, இப்படியாக அனைத்து வித மக்களுக்கும் பல அனுகூலங்களை பட்ஜெட் திட்டம் வழங்க இருக்கிறது. நமது நிதி அமைச்சரும் பிரதமருமான லாரன்ஸ் வோங் பிப்ரவரி 18ஆம் தேதி வரவு செலவு திட்டத்தில் இந்த திட்டங்களை அறிவித்தார். வரவு செலவு திட்டத்தில் மக்களுக்கு என்ன பிடித்திருக்கிறது, எப்படி இந்த திட்டங்களை பயன்படுத்தப் போகிறார்கள், இது போன்ற கேள்விகளை தமிழ் முரசின் அரங்கில் என்னுடன் இருக்கும் மூவரிடம் கேட்டு தெரிந்து கொள்வோம். முதலில் மூத்த இசைக்கலைஞர் திரு சங்கர் ராஜன்.
வணக்கம்.
இவர் சிஃபாஸ் எனும் சிங்கப்பூர் இந்திய நுண்கலை கழகத்தின் முன்னாள் முதல்வர். அடுத்தவர் பாலர்பள்ளி ஆசிரியை திருமதி துர்கா மைக்கேல்.
வணக்கம்.
தொண்டூழியத்திலும் இவர் மும்முரமாக ஈடுபட்டு வருகிறார். இறுதியாக ஆட்டிசம் எனப்படும் மதியிறுக்கம் கொண்டுள்ள குமாரி காயத்ரியை பராமரிக்கும் திரு கே ஆறுமுகம். உங்கள் அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
முதல் கேள்வி திரு சங்கர். SG60 பற்றுச்சீட்டுகளை அரசாங்கம் வழங்க இருக்கிறது. 60 வயதுக்கும் மேற்பட்டவர்களுக்கு 800 வெள்ளி பற்றுச்சீட்டு கிடைக்கும். இது பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்?
முதல்ல நான் ஒன்று சொல்லணும். இது அருமையான பட்ஜெட்டு. புது பிரைம் மினிஸ்டர் வந்திருக்கார். நல்ல அருமையான ஒரு வரவு செலவு திட்டத்தை அறிவித்திருக்கு. அதுவும் வந்து வயசு கூட உள்ளவர்கள், சீனியர் சிட்டிசன்ஸ், பயனியர் சிட்டிசன்ஸ், என் போல் எனக்கெல்லாம் 75 வயசாகுச்சு. அந்த சமயத்தில் எங்களுக்கு வந்து வருவாய் கிடையாது, மாதாந்திர சம்பளம் கிடையாது. ஆனால் எல்லா பெனிஃபிட்ஸும் எங்களுக்கு வர மாதிரி பண்ணதில் முதல்ல நான் ஒரு பெரிய நன்றி சொல்ல வேண்டும்.
நன்றி. திருமதி துர்கா, 60 வயதுக்கு குறைவானவர்களுக்கு 600 வெள்ளி கொடுக்குறாங்க. இப்போ திரு சங்கருக்கு 800 வெள்ளி கிடைக்குது, உங்களுக்கு 600 வெள்ளி கிடைக்கும்.
ஆமாம்.
முன்பு கொடுத்துக்கிட்டு இருந்த CDC பற்றுச்சீட்டு வந்து குடும்பங்களுக்கானது. குடும்பங்களில் உள்ள எல்லாருமே அதை பகிர்ந்து பயன்படுத்திக்கலாம். ஆனால் இந்த பற்றுச்சீட்டு வந்து தனிநபர்களுக்கானது. அப்போ உங்களுக்கு 600 வெள்ளி தனியாக உங்களுக்கு பற்றுச்சீட்டு கிடைக்கும். இதை பற்றி உங்கள் கருத்து என்ன? இதை வந்து எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம்னு நினைக்கிறீங்க?
இது வந்து எங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும் இந்த பணம். ஏன்னா தினமும் வந்து வரவு செலவு நமக்கு குடும்பத்தில் வந்து செலவுலாம் இருக்கும். ஸோ அது வந்து கொஞ்சம் டீஃப்ரை பண்ணுறதுக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நான் எப்படி யூஸ் பண்ண போகிறேன்னா, இப்போ ஸ்கில்ஸ் ஃப்யூச்சர் அக்கௌண்ட்டில் வந்து பணம் இருக்குது. ஆனால் சில காசஸ் எடுக்கும்போது நம்ம காசு கேஷ் டாப் அப் பண்ணணும். ஸோ மேபி வந்து நான் வந்து ஒரு காஸ் ஒரு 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 என்னை மேம்படுத்திருக்கிறதுக்காக ஒரு படிப்பு படிக்கலான்னு பார்க்குறேன். ஸோ மேபி அந்த 600 வெள்ளி வந்து நான் அதில் வந்து நான் யூஸ் பண்ணுவேன், பயன்படுத்துவேன்.
ஆமாம், ஏன்னா இப்போ உள்ள சில ஸ்கில்ஸ் ஃபியூச்சர் காசஸ் எல்லாம் 90 விழுக்காடு வர அவங்க இப்போ ஒரு 10 விழுக்காடு நீங்கள் உங்கள் ரொக்க தொகையை கொடுக்கணும்.
ஆமாம் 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 மிச்சம் வந்து 10, ஆமாம், நான் கட்டணும். ஆமாம்
இந்த பற்றுச்சீட்டை அதற்கு பயன்படுத்தலாம்னு நினைக்கிறீங்க.
ஆமாம், நிச்சயமாக.
நல்ல யோசனை. திரு ஆறுமுகம், எனேபிளிங் எம்ப்ளாய்மெண்ட் கிரெடிட் திட்டத்தில் மாத வருமானமாக 4000 வெள்ளிக்கும் குறைவாக ஈட்டுற உடற்குறையுள்ளோரின் சம்பளத்தில் 20 விழுக்காடு வர, அதாவது மாதத்திற்கு அதிகபட்சம் 400 வெள்ளி இத்தொகை ஈடுகட்டுது. குறைந்தது 6 மாசமா வேலையின்றி இருக்கும் உடற்குறையுள்ளோருக்கு கூடுதலாக 20 விழுக்காடு வரை, அதாவது மாதத்திற்கு அதிகபட்சம் 400 வெள்ளி ஈடுகட்டப்படுது. இந்த உதவித்தொகை நீட்டிப்பு குறித்து நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
இது ஒரு நல்ல திட்டம். அவங்க வந்து அதை வந்து நீடிச்சிருக்கிறாங்க, அது வரவேற்கத்தக்கது. அதே நேரத்தில் வந்து இப்போ உள்ள சுச்சுவேஷன், இப்போ உள்ள ஒரு பற்றாக்குறை என்னென்னா, வேலை வாய்ப்பில் இருக்கிறவங்களுக்கு இது உதவியாக இருக்குது. இப்போ வேலை வாய்ப்பு இல்லைங்கிறவங்களுக்கு இது எந்த வகையில் வந்து உதவியாக இருக்குங்கிறது ஒரு கேள்வி. இதுலேயே வந்து அஃப்கோர்ஸ் ரொம்ப பெனிஃபிஷியலாக இருக்கும். ஒரு எம்ப்ளாயராக ஒரு கம்பெனி நடத்துகிறவங்களா பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து இதனால வந்து அவங்க எம்ப்ளாய் பண்ணுறாங்க. ஒருத்தர் எம்ப்ளாய் பண்ணும்போது ஓகே எனக்கு 20% கம்மியாக கொடுக்க முடியும் போது இப்போ 1000 பதிலாக 800 நான் கொடுக்குறேன், கவர்மெண்ட் 20% கொடுக்குது அப்படிங்கும்போது அவங்க அவங்கள விரும்பி எடுக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சிறப்பு தேவையுள்ள பிள்ளைங்க வந்து அவங்களுக்குன்னு ஒரு தனி ஸ்கூல் இருக்குது.
ஆமாம்,
இப்போ சிறப்பு தேவையுள்ள பிள்ளைங்களுக்குன்னு அவங்களுக்கும் ஒரு தனி ஸ்பாட் இருக்குது. ஆனால் இப்போ அவங்க வாழ்வாதாரம்னு வரும்போது அவங்க வந்து மற்றவங்க மெயின் ஸ்ட்ரீமோடு தான் இணையிறாங்க. அது வந்து அவங்களுக்கு எவ்வளோ ஒரு சேலஞ்சிங்காக இருக்கும். அவங்களுக்குன்னு தனியாக சிறப்பு தேவைகள் உள்ள தொழிலுன்ட்டு அவங்க வந்து ஒரு புது ஒரு ப்ரோக்ராம் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இது என்னோடய கருத்து. இப்போ அவங்களுக்கு வந்து இப்போ என்னோடய சைல்டு வந்து அவங்க ஒரு ஷெல்டர் ஒர்க் ஷாப்புக்கு போகிறாங்க. ஸோ அந்த ஷெல்டர் ஒர்க்கில் அவங்களுக்கு வந்து ட்ரைனிங் கொடுக்கப்படுது. ஆனால் அவங்களுக்கு வந்து மாதம் வந்து 90 வெள்ளி தான் கொடுக்குறாங்க. அது அவங்களுக்கு இங்கே போயிட்டு வர்றதே கட்டுப்படி ஆகலை. ஆனால் அங்கே வந்து அங்கே பேக்கரியில் சில பேக்கரி ஐட்டம்லாம் செய்கிறாங்க, ஆர்டர்ஸ் இருக்குது, செய்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து பே பண்ணுற அமௌண்ட் வந்து 90. அது வந்து எந்த வகையில் அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல் ஆகுங்கிறது வந்து யாருமே யோசிக்கிறது இல்லை. ஆனால் வெளியேருந்து பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து பூர்த்தி ஆகிட்டு ஷெல்டர் ஒர்க் ஷாப்பில் அவங்களுக்கு வேலை கொடுத்துருக்குறோம். அவங்க வந்து ஒரு சைல்ட் கேருக்கு போகல, அவங்க போய் ஒரு வாழ்வாதாரத்துக்காக போகிற இடம். ஒன்று நீங்கள் ட்ரெயின் பண்ணி வேலை தேடி கொடுக்கணும், இல்லை அது அந்த இடத்துலையே ஒரு அவங்களால சர்வைவ் பண்ண முடிகிற அளவுக்கு ஒரு சம்பளம் கொடுக்கணும்.
நன்றி நன்றி. நல்ல கருத்துகள், ரொம்ப நன்றிங்க. திரு சங்கர், முதியவர்களோட வீடுகளில் வந்து இந்த கைப்பிடி கம்பிகள், எளிதில் வழுக்காமல் இருக்கிற தரை போன்ற பாதுகாப்பு அம்சங்களை உறுதி செய்கிற ஈஸ் திட்டம் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இப்போ வந்து முந்தி வந்து அது வீடமைப்பு வளர்ச்சி கழக வீடுகளுக்கு மட்டும் கொடுத்துருந்தாங்க. இப்போ வந்து அதை விரிவாக்கம் செய்து தனியார் வீட்டில் வசிக்கிறவங்களுக்கும் விரிவாக்கம் செஞ்சுருக்காங்க. நீங்கள் தனியார் வீட்டில் இருக்கீங்க, அதாவது தரை வீட்டில் இருக்கீங்க. இது உங்களுக்கு எந்த அளவுக்கு உதவியாக இருக்கும்? இதுக்கு முன்னாலேயே நீங்கள் அதெல்லாம் பயன்படுத்தியிருக்கீங்களா?
இது ஒரு நல்ல மூவ் கவர்மெண்ட் வந்து பண்ணுது. ஏன்னா தனியார் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நிறைய செலவு இருக்குது. லுக்கிங் ஆஃப்டர் நாங்கள் நிறையா வந்து சாமான் சட்டியெல்லாம் வாங்கி போடுறதுக்கு இடம் இருந்தால் கூட எங்களுக்கு வந்து இப்போ கிளியரிங் ஆஃப் the rubbish அதுக்கெல்லாம் தனியாக இப்போ கட்டிட்டு வரோம். தவிர வயசானவங்களுக்கு முதல்ல நான் சொன்ன மாதிரி வருமானம் இல்லாதனால இந்த மாதிரி ஒரு சலுகை கொடுக்கறது ரொம்ப முக்கியம். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அரசாங்கம் இதை எங்களோட பிரச்சனையை புரிஞ்சுக்கிட்டு எங்களுக்கு இதெல்லாம் கொடுக்குறான்னுட்டு நிச்சயமாக ரொம்ப நல்ல மூவ் இது.
ஏன்னா இப்போ பல முதியவர்கள் இருக்கிற வீட்டில் வந்து அந்த பிடிச்சிக்கிட்டே நடக்கிறது, அப்புறம் முக்கியமாக கழிவறையில் உட்காந்துட்டு எந்திரிக்கிறதுக்கு பிடி, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், கரெக்டு கரெக்ட். ஆமாம் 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 ஆமாம், நல்ல முடிவு அது.
இப்போ தனியார் வீட்டுக்கும் விரிவுபடுத்தப்படுறதுனால நல்ல ஒரு பலன். சரி, நன்றிங்க.
யா, ஓகே.
திருமதி துர்கா, 3 பிள்ளைகளுக்கு அதிகமான இளம் குடும்பங்களுக்கு கூடுதலான நிதி நன்மைகளும் இந்த பட்ஜெட்டில் அறிவிச்சிருக்காங்க. உதாரணத்திற்கு லார்ஜ் ஃபேமிலிஸ் ஸ்கீம் எனும் பெரிய குடும்பங்களுக்கான திட்டத்தில் குழந்தை மேம்பாட்டு நிதி கணக்கில் வந்து தற்போதுள்ள பிள்ளைகளுக்கு, அதாவது முதலாவது இரண்டாவது பிள்ளைகளுக்கு வந்து 5000 வெள்ளி தொகை இருக்கு. இப்போ இனிமே மூன்றாவது நான்காவது அதற்கு அடுத்து பிறக்க போகிற குழந்தைகளுக்கு அந்த தொகையை இரட்டிப்பாக்கி 10,000 வெள்ளியை ஆக்கியிருக்காங்க. இதை பற்றி உங்கள் கருத்து என்ன? உங்களுக்கு ஏற்கனவே 3 பிள்ளைகள் இருக்கிறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இது நிச்சயமாக வந்து ஒரு வரவேற்கத்தக்க ஒரு விஷயம்தான். ஏன்னா வந்து பிள்ளைங்களை அவங்க சிறு வயசாக இருக்கும்போது தான் நிறைய செலவு இருக்கும். ஏன்னா பால் மாவு வாங்குறதுலேருந்து இல்லை பாலர் பள்ளி அனுப்புறதுக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த சிடிஏ அக்கௌண்ட் வந்து இன்னும் கொஞ்சம் விரிவுபடுத்தினா நல்லாயிருக்கும். ஏன்னா அந்த அக்கௌண்ட் வந்து பள்ளி செலவுக்கு மட்டும் தான் யூஸ் பண்ணுறாங்க. இதுவே வந்து இப்போ என் மூத்த பையன் வந்து 10 வயசாகுது. சில அக்கௌண்ட் வந்து அவரோட சிடிஏ அக்கௌண்ட் வந்து இன்னும் பணம் இருக்குது. ஏன்னா ஸ்கூல் காசு கட்டி கூட இப்போ ஸ்விம்மிங் அதெல்லாம் வந்து கட்ட முடியாது. நான் என்ன நினைக்கிறேன்னா இந்த மாதிரி லைஃப் ஸ்கில்ஸ் படிக்கிற இப்போ ஸ்விம்மிங் அவங்களுக்கு வந்து மேம்படுத்திக்கிறதுக்காக. எனக்கு 3 பிள்ளைங்க. நான் வந்து ஒரு டேர்ம் ஒரு 3 மாதத்துக்கு வந்து நான் 1000 வெள்ளி கட்டுறேன். ஸோ அதுவே வந்து ரொம்ப பெரிய ஒரு பணமாக இருக்குது. இதுவே வந்து ஸோ ஒரு பிள்ளைக்கு வந்து 100 வெள்ளி வச்சாலும் 150 வெள்ளி மாதத்துக்கு 150 வெள்ளி வச்சாலும் 3 பேருக்கும் வந்து எனக்கு வந்து ரொம்ப பணம் வருது மாதத்துக்கு. என் பாக்கெட்லேருந்து எடுக்காமல் நான் வந்து சிடிஏ அக்கௌண்ட் வழியாக கட்டுனாக்கா இது வந்து ரொம்ப நல்லதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா மெடிக்கல் பில்ஸ்லாம் கட்டுறோம், ஆனால் வந்து மெடிக்கல் ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்குது. அதுக்காக சில நேரத்துக்கு வந்து சாதாரண ஜிபி கிளினிக் போனாக்களே அன்றைக்கி வந்து 180 கட்டினேன். ஸோ வந்து மெடிசேஃப் யூஸ் பண்ண முடியல. ஸோ கேஷ் வழியாக தான் கட்ட முடிஞ்சிச்சு. ஆனால் அந்த கிளினிக்கில் வந்து சிடிஏ ப்ரூஃப் இல்லை. ஸோ இதெல்லாம் வந்து கொஞ்சம் கவர்மெண்ட் வந்து கொஞ்சம் பார்த்தா நல்லாயிருக்கும்.
நீங்கள் தொண்டூழியத்திலையும் ஈடுபட்டிருக்கிறதா சொன்னீங்க, அதை பற்றி கொஞ்சம் சுருக்கமாக சொல்லுங்கள். என்ன மாதிரி தொண்டூழியத்தில் இருக்கிறீங்க?
ஓகே, ஸோ நானும் என் பிள்ளைங்களும் வந்து சிறுவர்களுக்கு வந்து உதவி செய்வோம். Low income and middle income. சில பேர் சில குடும்பத்தில் வந்து ஒற்றை பிள்ளை குடும்பம் இருக்காங்க.
ம்.
அந்த மாதிரி பிள்ளைங்களும் வந்து நாங்கள் வந்து ஃப்ரீ எக்ஸ்கர்ஷன்ஸ்க்கு கூட்டிகிட்டு போவோம். ஃப்ரீ எக்ஸ்கர்ஷன்ஸ் ஃபார் எக்ஸாம்பிள், உதாரணத்துக்கு இப்போ ஜூக்கு கூட்டிகிட்டு போனோம். சமீப காலத்தில் வந்து சென்டோசாக்கு கூட்டிகிட்டு போனோம். ஸோ இந்த மாதிரி வந்து நாங்கள் வந்து பேருந்து உணவு எல்லாமே வந்து இதை எங்கள் கம்யூனிட்டி பார்ட்னர்ஸ் இல்லை நாங்கள் வந்து செலவு பண்ணி அவங்கள பிள்ளைங்களை வந்து கூட்டிகிட்டு போவோம். இப்போ வந்து எங்கள் அம்மா வந்து தொப்பாயோவில் இருக்காங்க. ஸோ அங்கே வந்து நிறையா வயதானவங்க இருக்காங்க. ஸோ நாங்கள் வந்து என்ன செய்வோம்னா பி ஃப்ரெண்டர்ஸாக இருக்கிறோம்.
ம்.
எங்கள் மேல் மாடி கீழ் மாடி பாட்டி வயசானவங்க யாருமே தெரியாது. ஆனால் வந்து இது வந்து ஒரு நல்ல சந்தர்ப்பம் என் பிள்ளைங்களுக்கு. ஏன்னா வயதானவங்களும் இருக்காங்க, சாப்பாடு போய் அனுப்புறது, எப்படி இருக்கீங்கன்னு கேட்குறது, ஒரு ஹலோ சொல்லுறது, இதெல்லாம் வந்து ஒரு எங்களால் முடிஞ்ச ஒரு உதவி தான். ஆனால் வந்து நிறைய பேர் வந்து தனிமையில தான் இருக்காங்க, நிறைய வயதானவர்கள். ஸோ நாங்கள் வந்து முன்னாடி வந்து நிறைய பிள்ளைங்களுக்கு உதவி செஞ்சுட்டு இருந்தோம், அதையும் செஞ்சுட்டு தான் இருக்கிறோம். ஆனால் வந்து இப்போ கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பெரிய பிள்ளைங்களாயிட்டாங்க. ஸோ இப்போ வந்து இப்போ எஸ்ஜி அந்த ஃபர்ஸ்ட் ரெஸ்பாண்டர் ஆப் இருக்குது, SCDF.
ம். ஆமாம்.
ஸோ அது மூலிமா என் பையனை சொல்லுவாங்க, ஓகே வாங்க அங்கே அந்த பிளாக்ல வந்து ஒரு உதவி தேவைப்படுது, நாங்கள் அங்கே போகிறதுக்குள்ளார அங்கே உதவி செஞ்சிருவாங்க.
ம்.
ஸோ இதெல்லாம் வந்து எங்களால் முடிஞ்சது தான் நாங்கள் செஞ்சுட்டு வரோம்.
ம். இப்போ பிரதமர் அறிவிச்சிருக்கிற இந்த 3 பிள்ளைகளுக்கு 3 மற்றும் அதற்கு மேற்பட்ட குழந்தைகளுக்கு வந்து நிறைய ஊக்கத்தொகை கொடுக்குறாங்க. இது வந்து சிங்கப்பூரோட குறைந்து வர்ற பிறப்பு விகிதத்தை வந்து மேம்படுத்துமா?
கரெக்ட்.
இன்னும் அதிகமான தம்பதிகள் வந்து அதிக குழந்தைகளை பெற்றுக்கொள்ள ஒரு ஊக்கம் தரும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
ஆமாம், ஏன்னா பர்த் ரேட் ரொம்ப குறைஞ்சி போச்சு. இந்த லாஸ்ட் 15 இயர்ஸ் ரொம்ப லோவஸ்ட்டாக இருக்குது பர்த் ரேட். அதை வந்து எப்படி இம்ப்ரூவ் பண்ணுறதுன்னா, அவங்களுக்கு முதல்ல வந்து குழந்தை பெற்றுக்கிறது பெருசு இல்லை, அதை பராமரித்து வளர்த்து படிக்க வைக்கிறதுக்கு செலவு இருக்குது. அதனால் அது அந்த விஷயத்தில் எல்லாம் அரசாங்கம் கொஞ்சம் சலுகை கொடுத்து கொஞ்சம் ஸ்கூல் அட்மிஷன் எல்லாத்துக்குமே கொஞ்சம் ஹெல்ப்பு, சம்பளத்திலே கொஞ்சம் பெனிஃபிட்ஸ் கொடுத்தாக்க ரொம்ப நல்லது. லாங் டேர்ம் சிங்கப்பூருக்கு வந்து birth rate will go up over the time.
Thiru Arumugam, நீங்கள் பராமரிக்கிற குமாரி காயத்ரி நன்கு பாடுவாங்க அப்படின்னு சொன்னீங்க, நாடகங்கள்லையும் நடிச்சிருக்கிறாங்க. இந்த SG60 culture pass இன்னும் இந்த 100 வெள்ளி கலாச்சார சிறப்பு தொகை எவ்வாறு அவரை போன்ற சிறப்பு தேவை உள்ளவங்களுக்கு உதவும்னு நினைக்கிறீங்க?
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ காயத்ரி வந்து ஸ்பெஷல் ட்ராமா கிளாஸு, பாட்டு கிளாஸு, டான்ஸிங் கிளாஸு இதுக்கெல்லாம் அனுப்பிட்டுருக்கிறேன். ஸோ இந்த கிளாஸுக்கெல்லாம் போகும்போது அஃப்கோர்ஸ் செலவு வந்து அரை மணி நேரத்துக்கே 70 வெள்ளி வாங்குறாங்க. ஸோ இந்த மாதிரி அதுக்கு செலவுகள் அதிகமாக இருக்குது. அப்படி 6 மாதம் 7 மாதம் அப்படி அவங்க ட்ரெயின் பண்ணிவிட்டு ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறாங்க. ஸோ அந்த நிகழ்ச்சியில் வந்து இன்வைட் பண்ணுறாங்க, வாங்க பாருங்கன்னு. அப்படி இன்வைட் பண்ணும்போது இந்த பிள்ளைங்களை பார்க்குறதுக்கு மோஸ்ட்லி பேரண்ட்ஸ் நம்ம வந்து டிக்கெட்டை வாங்குகிறோம். அடுத்து வந்து கன்சர்ன் மேபி அவங்கள டேக் கேர் பண்ணுற கேர் கிவர்ஸ், மற்ற வாலண்டியர்ஸ் அவங்க வருவாங்க. ஸோ இப்படி இருக்கும்போது இந்த பாஸ் வந்து டெஃபினெட்லி ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த பாஸ் வந்து ஒரு வாட்டி யூஸ் பண்ணுற பாஸ் வெரி குட், அட்லீஸ்ட் ஒரு இனிஷியேட்டிவ் கொடுக்குறாங்க. ஆனால் இந்த பாஸ் வந்து எத்தனை பேர் யூஸ் பண்ணி ஸ்பெஷல் நீட்ஸை போய் பார்ப்பாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது.
ம் ம்
இப்போது 100 வெள்ளி வந்து ஒரு அனிருத் வர்றாரு பாடுறாருன்னா அதை போய் பார்க்க வாய்ப்பு இருக்கும். ஸோ இவங்க வந்து ஸ்பெஷல் பிள்ளைங்க அவங்களுக்குள்ள பாஸ்ன்னு சொல்லி கொடுக்கும்போது அது வந்து வேறு அடிஷ்னல் அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இன்னும் நிறையா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்போ காயத்ரி வந்து நிறையா பெர்ஃபார்மன்ஸ் கூட்டிகிட்டு போயிருக்கிறேன். லைப்ரரியில் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. அதெல்லாம் லைப்ரரி வந்து ஓப்பன், பட் பேமெண்ட் வந்து வேறு இடத்துலேருந்து வருது. அதே மாதிரி ஜூரோங் கார்டன்ஸில் போய் டூரிஸ்ட் முன்னே பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து அவங்களுக்கு வாழ்வாதாரத்துக்கு வராது, அவங்களோட கலையை எடுத்து அவங்க காட்டுறதுக்கு ஒரு வாய்ப்பாக அமையுது. ஆனால் அவங்களுக்கு இதில் டேலண்ட் இருக்குது. இந்த டேலண்ட்டில் வச்சு அவங்க வந்து ஒரு வாழ்வாதாரத்தை உண்டாக்க முடியுமா அப்படின்னு கேட்கும்போது அது முடியாது. இங்கே உள்ள சூழ்நிலைக்கு முடியாது. அப்படி செய்யறதுக்கு வேறு வழிகள் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வழி இருக்குது. கண்டிப்பாக நிறையா வழிகள் இருக்குது. இவங்க வந்து இப்போ சிறப்பு தேவை உள்ளவர்கள், அப்போ சிறப்பு தேவை உள்ளவர்களை வந்து எத்தனை பேர் புரிஞ்சுருக்குறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஸோ அவங்க வந்து எல்லா இடத்துலையும் ஒரு அவங்க வந்து லைக் ஸ்கூல்ஸில் போய் அவங்கள பற்றி அவங்க ஒரு சின்ன நாடகம் இந்த மாதிரிலாம் போட்டாங்கன்னா அவங்கள பற்றி அவங்களுக்கு புரிந்துணர்வு வரும். சின்ன வயசுலேயே பிள்ளைங்களுக்கு புரியும். சில பேர் வந்து அவாய்ட் பண்ணுவாங்க. ஏன்னா அந்த சிறப்பு தேவைங்கிறது வந்து ஒரு வாய்ட்டாக இருக்கும். சில பேர் பேச முடியாது, சில பேர் அவங்க ரியாக்ஷன் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ அவங்க உங்கள்லேருந்து பெரிய மாறுபட்டவங்க இல்லை அப்படின்னு காட்டுறதுக்கு இது உதவியாக இருக்கும்.
இந்த தருணத்தில் நான் ஒன்று சொல்ல ஆசைப்படுறேன். இசை கலைஞர் என்ற முறையில் நான் நிறையா வந்து நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்கிறோம். இசை நிகழ்ச்சி, நாட்டிய நிகழ்ச்சி எல்லாம் செய்கிறோம். அது வந்து அப்பப்போ நாங்கள் வந்து வெளியூர்லேருந்து கலைஞர்களை கொண்டு வந்து இன்னும் நிறைய வந்து டீச் பண்ணி கச்சேரி செய்து ஏற்பாடு பண்ணால் அதுக்கு டிக்கெட்டுக்கு இந்த பிள்ளைங்களுக்கு பெற்றோர் வந்து கொஞ்சம் தயங்குறாங்க வாங்கிறதுக்கு. 40 வெள்ளி 50 வெள்ளி கொடுத்தா. ஸோ தற்போது நாங்கள் என்ன பண்ணுறோம்னா, நாங்களே கமிட்டியில் வந்து ஆளுக்கு 4-5 டிக்கெட்டை வாங்கி கொடுத்து அட்டென்ட் பண்ண, அப்போ தான் அவங்களுக்கு வந்து மற்ற இசை கேட்கறதுக்கு ஹையர் குவாலிட்டி கேட்கறதுக்கு சந்தர்ப்பம் உண்டு. இப்போ வந்து இந்த இது இன்ட்ரடியூஸ் பண்ணதுனால இது பெரும் ஹெல்ப்பாக இருக்கும் போகிறது. அதாவது யார் நல்ல ஸ்டூடெண்ட்டாக இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் டிக்கெட்டை கொடுத்து நீங்கள் போய் இந்த கச்சேரி கேளுங்க, இந்த டான்ஸை பாருங்கள், உங்களுக்கு நல்லது அப்படின்னு. So it's a first class move, this new move. Yes.
நன்றி, நன்றி திரு சங்கர். நமது நிதியமைச்சரும் பிரதமருமான திரு லாரன்ஸ் வாங் அறிவித்த வரவு செலவு திட்டம் தொடர்பான பல திட்டங்கள் பற்றி மனம் திறந்து பேசியிருக்கீங்க. உங்களுக்கு எங்கள் மனமார்ந்த நன்றி திரு சங்கர்,
நன்றி, வணக்கம்.
நன்றி.
திருமதி துர்கா, திரு ஆறுமுகம், மிக்க நன்றி. வர்த்தக பூசல், தொழில்நுட்ப மாற்றம் என உலகம் பல்வேறு சவால்களை எதிர்நோக்குகிறது. இவற்றுக்கு இடையில் சிங்கப்பூரர்கள் முன்னேற வேண்டும், யாரும் பின்தங்கி விடாமல் எல்லாரும் முன்னேற வேண்டும் என்ற இலக்கை அரசாங்கம் முன்வைத்துள்ளது. நமது பிரதமர் சொன்னது போல இது அனைவருக்குமான வரவு செலவு திட்டம். இதை நன்கு அறிந்து கொண்டு மக்களாகிய நாம் அதனை சரியான முறையில் பயன்படுத்த வேண்டும். அலைகள் எத்தனை அடித்தாலும் நிலை குலையாமல் நின்று மேம்பட்ட எதிர்காலத்துக்கு ஒன்றிணைந்து முன்னேறுவோம். தமிழ் முரசுக்காக இணை ஆசிரியர் வி. பழனிசாமி. வணக்கம்.